வணக்கம். இன்றைக்கு நாங்கள் உங்களுடன் சேர்ந்து ஆராயப்போவது ஒரு கலைஞனைப் பற்றி.
ம்.
தமிழ் பண்பாட்டு பிரக்ஞையின் ஒரு பிரிக்க முடியாத பிரதிமமாக இருந்த ஒருவரை பற்றி.
ஆமா.
நீங்கள் தந்திருக்கும் சிவாஜி கணேசன் ஒரு அரங்கியல் பார்வை என்ற இந்த ஆவணக் குறிப்புகள் வெறும் ஒரு நடிகரின் வாழ்க்கையை மட்டும் சொல்லவில்லை.
இல்ல, அதுக்கு மேல.
அது ஒரு காலகட்டத்தின் கலையையும் சமூகத்தையும் அரசியலையும் சேர்த்தே பேசுது.
உண்மைதான்.
எங்கட உரையாடல ஒரு கேள்வியிலிருந்து தொடங்கலாம். ஒரு கலைஞனின் மறைவு எப்படி ஒரு தேசிய வைபவமாக மாறுது?
அதுவும் அரசியல் பலம் பெரிதாக இல்லாத ஒருவருக்கு.
அதேதான். இது எப்படி சாத்தியமானது? இந்த கேள்வியிலிருந்துதான் நமது இந்த ஆழமான பார்வையை தொடங்கப் போகிறோம். சிவாஜி கணேசன் என்ற அந்த மாபெரும் கலைஞனை நாம் எப்படி புரிந்து கொள்வது?
நிச்சயமாக. சிவாஜியை புரிந்து கொள்வதற்கு நாம் முதலில் தமிழ் நாடக அரங்கு மற்றும் சினிமாவின் வரலாற்று பின்னணியை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏன் அப்படின்றீங்க?
ஏனென்றால் அவருடைய கலைப்பயணத்தின் வேர்கள் அங்கேதான் மிக ஆழமாக பதிந்திருக்கின்றன.
சரி, அப்படியானால் அந்த வரலாற்று பின்னணியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். தமிழ் சினிமா தொடங்குவதற்கு முன்பு நாடகத்தின் நிலை என்னவாக இருந்தது?
ஆவணங்களின்படி கூத்து அல்லது நாடகம் என்பது அரசவை கலையாக இல்லாவிட்டாலும் தமிழ் மக்களின் ஒரு முக்கியமான சனரஞ்சக கலையாக இருந்திருக்கு.
எல்லா மட்டத்தினராலும் ரசிக்கப்பட்ட ஒன்னா?
ஆமாம், எல்லா மட்டத்தினராலும். இது 18, 19ஆம் நூற்றாண்டுகளில் மிக தெளிவாக தெரியுது.
ஓ.
பின்னர் ஒரு முக்கியமான திருப்பம், பார்சி அரங்கின் வருகை. அது தமிழ்நாட்டுல பாடல்களை மையமாக கொண்ட ஒரு புதிய நாடக மரபை உருவாக்கியது.
பார்சி அரங்கமா? அவங்க என்ன செஞ்சாங்க?
அவங்க பாரம்பரிய கதைகளோட இந்த சீன் அமைப்பு போன்ற நவீன அரங்கு முறைமைகளையும் சேர்த்தாங்க.
இந்த சூழலில் பேசும் படம் வருது.
சரியா சொன்னீங்க. சினிமா வந்த ஆரம்ப காலத்துல அதுக்கு தேவையான கலைஞர்கள் நாடக குழுக்கள்ல இருந்து தான் எடுக்கப்பட்டார்கள்.
MR Santhanalakshmi, Thyagaraja Bhagavathar, PU Chinnappa மாதிரி ஆட்களா?
அதேதான். அவங்க எல்லோரும் ஸ்பெஷல் நாடகங்கள்ல இருந்து சினிமாக்கு வந்தவர்கள் தான்.
அப்படியென்றால் ஆரம்பகால தமிழ் சினிமாவின் நடிப்பு முறை என்பது நாடகத்தின் ஒரு நீட்சியாகத்தான் இருந்திருக்கு, இல்லையா?
மிகச்சரியாக சொன்னீங்க. அந்த ஆற்றுகைத்தன்மை, அதாவது பெர்ஃபார்மேட்டிவ்னஸ், நாடகத்திலிருந்து பெறப்பட்டது.
அதனால தானா பாடகர்கள் எல்லாம் கதாநாயகர்களாக இருந்தாங்க?
ஆமாம், அதனால தான் ஆரம்ப கால படங்கள்ல பாடகர்களே பிரதான நாயகர்களாக இருந்தார்கள். MS Subbulakshmi, GN Balasubramaniam போன்றவர்கள் உதாரணம். அப்போ நடிப்புக்கு முக்கியத்துவம் குறைவாவே இருந்தது.
சரி, இந்த நிலையிலிருந்து வசனங்களுக்கும் நடிப்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு சினிமா எப்படி உருவானது? இங்கேதான் அரசியல் உள்ளே வருகிறதா?
ஆம், இதுதான் தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான திருப்புமுனை. சுதந்திரத்திற்குப் பிறகு சினிமா சமூக அரசியல் விடயங்களை பேசும் ஒரு ஊடகமாக மாறத் தொடங்குது.
திராவிட இயக்கத்தின் தாக்கம்னு சொல்லலாமா?
நிச்சயமாக.
குறிப்பாக பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் நாடகத்தை தனது அரசியல் பிரச்சாரத்துக்கான ஒரு வலிமையான சாதனமாக பயன்படுத்தினார்.
அவருடைய வேலைக்காரி போன்ற நாடகங்கள் எல்லாம் அப்படிதானே?
ஆமாம், அவை பின்னர் திரைப்படங்களாக்கப்பட்டன. அவரைத் தொடர்ந்து கலைஞர் கருணாநிதி அவர்களும் நாடகத்தையும் சினிமாவையும் பயன்படுத்தினார்.
அப்போதான் பராசக்தி வருது.
ஆமாம், அப்போதுதான் அவருடைய எழுத்தில் பராசக்தி 1952இல் திரைப்படமாகிறது. அந்த படத்தின் மூலம்தான் சிவாஜி கணேசன் திரையுலகுக்குள் நுழைகிறார்.
ஓஹோ.
பராசக்தியிலிருந்து தமிழ் சினிமாவில் வசனம் என்பது மிக முக்கியத்துவம் பெறுது.
வெறும் பொழுதுபோக்கு என்பதை தாண்டி.
ஆமாம், அதை தாண்டி அது ஒரு சமூக மாற்றத்திற்கான குரலாக ஒலிக்கத் தொடங்குது.
இப்போது சிவாஜியில் நடிப்பு முறைக்கு வருவோம். அவருடைய நடிப்பில் இருந்த தனித்துவமான அம்சங்கள் என்ன? இந்த ஆவணம் அதை எப்படி விவரிக்கிறது?
இந்த ஆவணம் இரண்டு முக்கிய அம்சங்களை குறிப்பிடுது. ஒன்று, அவருடைய நடிப்பின் பாணி.
சரி.
இரண்டு, அவர் ஏற்ற பல்வேறுபட்ட பாத்திர சித்தரிப்புகள்.
முதலாவது அந்த பாணியை பற்றி பேசுவோமே.
அவருடைய நடிப்பு பாணி இயல்பு நிலைக்கு மீறியதாக, அதாவது லார்ஜர் தன் லைஃபாக இருந்தது. இது யதார்த்தமான நடிப்பு அல்ல.
அப்போ
மாறாக உணர்ச்சிகளை மிக அழுத்தமாக ஒரு அகண்ட வீச்சுடன் வெளிப்படுத்தும் ஒரு முறை.
இந்த முறை எங்கிருந்து வந்தது? இது சிலரால் மிகை நடிப்பு என்றும் விமர்சிக்கப்பட்டதே.
நல்ல கேள்வி. இந்த முறை எங்கிருந்து வந்ததென்றால் நம்முது தெருக்கூத்தின் நடிப்பு மரபிலிருந்து வந்ததாக கூறப்படுகிறது.
தெருக்கூத்திலிருந்தா?
ஆமாம், யோசிச்சு பாருங்க, திறந்த வெளியில் பெருந்தொகையான மக்கள் பார்ப்பதற்கு ஏற்ற நடிப்பு அது. கடைசி ஆளுக்கு உரச்சிச்சு போய் சேரணும்.
ஓ, அதனால்தான் அந்த அகன்ற வீச்சு.
அதேதான். வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன் போன்ற பாத்திரங்களுக்கு இது மிக சரியாக பொருந்தி போனது.
அவருடைய குரல் வளம், முகப்பாவனைகள் பற்றியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஆம், பரதரின் நாட்டிய சாஸ்திரம் குறிப்பிடும் வாசிகா, அதாவது குரல்.
மற்றும் ஆங்கிகா, அதாவது உடல் மொழி.
ஆமாம், இந்த அபிநயம் அவரிடம் அபரிமிதமாக இருந்தது. குரலில் ஏற்ற இறக்கங்களை கையாளுவது, முகப்பாவனைகளை நுணுக்கமாக வெளிப்படுத்துவது போன்றவை அவருடைய பலம்.
இதற்கு காரணம் என்னவென்று அவரே சொல்லியிருக்காராமே.
ஆமாம், ஒருமுறை இலங்கை வானொலி அளித்த பேட்டியில் பெண் பாத்திரங்களில் நடித்த அனுபவம்தான் தனக்கு இந்த திறன்களை கற்றுத்தந்ததாக அவரே குறிப்பிட்டிருக்கிறார்.
அப்படியா, சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமாம், ஒரு பெண்ணின் நாணம், கோபம், துயரம் போன்ற நுட்பமான உணர்ச்சிகளை முகத்தில் கொண்டுவர பழகியதால் பின்னாளில் எந்த உணர்வையும் கொண்டு வர முடிந்தது என்று சொன்னார்.
சரி, ஒரு பக்கம் இப்படி அகண்ட வீச்சு கொண்ட நடிப்பு, மறுபக்கம் அவர் ஏற்று நடித்த பாத்திரங்களின் வகை, இது எப்படி முக்கியத்துவம் பெறுகிறது?
இதுதான் சிவாஜியின் இன்னொரு சிறப்பு. அவர் ஒரே பாணியில் சிக்கிவிடவில்லை.
எப்படி?
சூழலால் பாதிக்கப்படுபவனாக, பிறருக்காக மௌனமாக துன்பத்தை ஏற்பவனாக பல பாத்திரங்களைச் செய்தார்.
உதாரணத்துக்கு?
பராசக்தி, பாசமலர், பாக பிரிவினை போன்ற படங்கள்.
இங்கேதான் அவர் எம்ஜிஆர் போன்ற மற்ற நடிகர்களிடமிருந்து வேறுபடுகிறார் என்று சொல்லப்படுகிறது.
மிக சரியான புள்ளி. எம்ஜிஆரின் பாத்திரங்கள் சூழலை தங்களுக்கு ஏற்றாற்போல் நிர்ணயிப்பவை, வெல்பவை.
ஆனால் சிவாஜியின் பாத்திரங்கள்
சூழலால் பாதிக்கப்படுபவை, பல நேரங்களில் தோற்றுப்போகிறவை.
ஓஹோ.
இதனால்தான் தமிழ் வாழ்வின் பல தரப்பட்ட மனித நிலை பாத்திரங்களை அவரால் திரையில் கொண்டு வர முடிந்தது.
சரி, காலப்போக்கில் அவருடைய நடிப்பில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன? குறிப்பாக சினிமா என்ற ஊடகத்திற்கேற்ப அவர் தன்னை எப்படி மாற்றிக்கொண்டார்?
இது ஒரு முக்கியமான பரிணாம வளர்ச்சி. பாருங்க, சினிமா என்பது கேமராவின் கலை.
ஆமா, அது மிக நெருக்கமான க்ளோஸ்அப் காட்சிகள் மூலம் மிகச் சிறிய அசைவுகளையும் பதிவு செய்யக்கூடியது.
சரியா சொன்னீங்க. நாடக மேடையின் அகண்ட வீச்சுகளுக்கு பழகிய சிவாஜி படிப்படியாக கேமராவின் இந்த நுணுக்கங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டார்.
எப்படி?
அந்த அகண்ட வீச்சுகளை குறைத்து அடக்கி வாசிக்கத் தொடங்கினார்.
இந்த மாற்றத்தின் உச்சத்தை நாம் எந்த படத்தில் காணலாம்?
இந்த மாற்றத்தின் உச்சத்தை நாம் பாரதி ராஜாவின் முதல் மரியாதை படத்தில் காணலாம். அங்கே அவருடைய நடிப்பு ஒரு மனிதநிலை காவியமாக மாறியது என்று இந்த ஆவணம் வர்ணிக்கிறது.
முதல் மரியாதை, ஆமாம், அங்கே ஆக்ரோஷமான வசனங்கள் இருக்காது.
இருக்காது. அங்கே அவருடைய நடிப்பு அடக்கி வாசித்த மௌனமான பார்வை மூலமே வலியை பேசும் ஒரு நடிப்பாக இருந்தது. அதுதான் ஒரு சிறந்த நடிகனின் இயைபாக்கத் திறன்.
இன்னொரு ஆளாகுதல் என்ற ஒரு பதத்தை இந்த ஆவணம் பயன்படுத்துகிறது. அதாவது இம்ப்ரெஷன். அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
இன்னொரு ஆளாக ஆதல் என்பதுதான் நடிப்பின் அச்சாணி. அதாவது கர்ணனாக அவர் வரும்போது அவர் கொடைவள்ளலாக தெரிவார்.
வீரபாண்டிய கட்டபொம்மனாக வரும்போது வீரனாக தெரிவார்.
ஆமா, வியட்நாம் வீடு சுந்தரம் பிள்ளையாக வரும்போது ஒரு நடுத்தர குடும்பத் தலைவனின் பாச போராட்டத்தை நம் கண்முன் நிறுத்துவார்.
ஒவ்வொரு பாத்திரத்தையும் நிஜ மனிதர்களாக மாற்றுவது.
அதேதான். அந்த ஆள்மாறாட்டத் திறன் தான் சிவாஜியை ஒரு பெரும் கலைஞனாக்குகிறது.
ஆக சிவாஜி கணேசன் என்பவர் வெறும் ஒரு நடிகர் மட்டுமல்ல.
இல்ல, நிச்சயமாக இல்ல.
அவர் தமிழ் நாடக மரபின் தொடர்ச்சி, தமிழ் சினிமாவின் ஒரு வரலாற்று உருமாற்றம், சமகால தமிழ் பண்பாட்டின் ஆழ அகலங்களை காட்டிய ஒரு கலையாளுமை.
ஆம்.
சரி, நாம் ஆரம்பித்த கேள்விக்கு மீண்டும் வருவோம். ஒரு கலைஞனின் மரணம் எப்படி ஒரு தேசிய நிகழ்வானது?
இப்போ எல்லா புள்ளிகளையும் இணைத்து பார்க்கலாம். அவர் கட்டபொம்மன், வவுசி என்று தமிழர்கள் தம அடையாளமாக நினைத்த வரலாற்று நாயகர்களுக்கு உயிர் கொடுத்தார்.
சரி.
பாசமலர் அண்ணனாகவும் பாகப்பிரிவினை தமையனாகவும் ஒவ்வொரு குடும்பத்தின் உறவாக மாறினார்.
திராவிட இயக்கத்தின் பகுத்தறிவு குரலாக ஒலித்தார். கர்ணனாகவும் அப்பராகவும் மக்களின் ஆன்மீக தேடல்களுக்கு உருவம் கொடுத்தார்.
அப்போ மக்கள் ஒரு நடிகரை மட்டும் இழக்கவில்லை.
இல்ல, தம பண்பாட்டின், தம வரலாற்றின், தம குடும்பத்தின் ஒரு பகுதியை இழந்ததாக உணர்ந்தார்கள். சமூக அதிகார படிநிலைகளில் அவர் பின்தள்ளப்பட்டிருந்தாலும் ஒரு கலைஞனாக அவருடைய அந்த ஆழாகுதிறன் அவரை தமிழ் மக்களின் மனதில் அழியாத இடத்தை பிடிக்க வைத்தது.
மிக தெளிவான பார்வை. இந்த ஆய்வின் முடிவில் உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டு செல்கிறோம். ஒரு கலைஞனின் உண்மையான வெற்றி என்பது அவன் பெறும் விருதுகளிலோ சமூக அந்தஸ்திலோ உள்ளதா, அல்லது காலத்தைக் கடந்து ஒரு பண்பாட்டின் பிரதிநிதியாக மக்களின் நினைவுகளில் வாழ்வதில் உள்ளதா?